எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் வெங்கடேசன், சென்னை பல்லாவரம் ஃபிஷிங் டாக்கிள்ஸு. ஸோ இப்போதைக்கு நம்மளோட நியூ ஸ்டாக்கில் பார்த்துக்க பிரைடட் லைன் கலெக்ஷன் பாருங்க கைஸ். 1 2 3 4 5 5 6 மாடல், 6 வெரைட்டிஸ் மாடலு. ஸோ கம்மியான ப்ரைஸு. ஸ்பின்னிங் ரீல், ஸ்பின்னிங் ரீலில் ஒரு 3 மாடல் லைட் வெயிட்டு மிஷின் அதுவும் நம்ம கொண்டு வந்து இது எல்லாமே விரால் மீனுக்கு. ஸோ நம்ம ஒன் பை ஒன் வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க கைஸ். ஸோ ஓகே கைஸ், இப்போதைக்கு ஒரு நியூ கலெக்ஷன் வந்தது. ரீல் பாருங்கள், லுக்கானா டக்குகானா போல தான் இருக்கும் இந்த ரீலு. ஸோ சேம் பர்ஃபார்மன்ஸ் அதே தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல ஒரு ஸ்மூத்தான ரீலு. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து red colour body, red colour body. இது பார்த்தீங்க நேமு, ரீலோட ப்ரைஸ் நேம் பார்த்துக்கிங்க. இதில் ரீலோட நேம்ஸு, அப்புறம் சைடில் பார்த்தாக்கா ரீலோட ட்ராக் கண்ட்ரோல், கீர் கண்ட்ரோல் அதில் போட்டிருக்கோம். ஸோ ரீலோட ஸ்மூத்னஸ் குவாலிட்டி பார்த்தா கைஸ் அவ்வளோ ஒரு க்யூட்டாக இருக்குது, அருமையாக இருக்குது. ஸோ ஹேண்டில் பார்த்தாலும் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு அலுமினியத்தில் கொடுத்துருக்காங்க. ஸோ குவாலிட்டி கூட அருமையாக இருக்குது. நேப்பும் நல்லா தான் கொடுத்துருக்காங்க, டைட்டாக தான் கொடுத்துருக்காங்க. நேப்பு பக்காவாக இருக்குது கைஸ். ஸோ இந்த ஒரு ரீலோட ப்ரைஸ் பார்த்தாக்கா 1600 தான் ரேஸு. 1600, 1500, 1500 தான் வரும். ஸோ இதில் பார்த்தாக்கா நம்மகிட்ட லெஃப்ட்டு ரைட்டு ரெண்டுமே ஸ்டாக் அவைலபிளாக இருக்கும். ஸோ நீங்கள் லெஃப்ட் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் லெஃப்ட் வாங்கிக்கலாம், ரைட் யூஸ் பண்ணுற மாதிரி right. So left and right hand ரெண்டு ப்ராடக்ட்டுமே ஸ்டாக் நம்மளோட அவைலபிளாக இருக்கும் கைஸ். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தாக்கா அதோட கொஞ்சம் கம்மி பட்ஜெட்டான ஒரு ரீலு. ஸோ வேறு வேறு மாடல் போட்டிருக்காங்க, நம்மளுக்கு தான் வரமாட்டேங்குது பேரெல்லாம். ஸோ இந்த ஒரு ரீலோட ப்ராடக்ட் பாருங்கள், Fishing reel.
Fishing reel.
So இதில் வந்து லைன் கெப்பாசிட்டி, ட்ராக் கெப்பாசிட்டி எதுவுமே உங்களுக்கு மென்ஷன் பண்ணலாம். ஸோ நார்மல் பிகினருக்கான ரீலு. ஸோ கம்மியான பட்ஜெட் பார்த்தாக்கா 1+8 பால் பேரிங்னு போட்டிருக்காங்க. ஸோ கொஞ்சம் கம்மியான பட்ஜெட்டு ரீலு. ஸோ இதுவும் லெஃப்ட் ரைட்டு ரெண்டுமே ஸ்டாக் அவைலபிளாக இருக்கும். கொஞ்சம் கீர் கண்ட்ரோல், ட்ராக் கண்ட்ரோல் கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் தான் மாறும் இதில். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தாக்கா உங்களுக்கு 1200 வரும் இதோட ப்ரைஸு. ஸோ இதுவும் சரி உங்களுக்கு லெஃப்ட் அண்ட் ரைட் ஹேண்ட் ரெண்டுமே ஸ்டாக் நம்மட அவைலபிளாக இருக்கும் கைஸ். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தாக்கா நிறைய கஸ்டமர் கேட்டிங்கன்னு இருந்தீங்க கேம்ரின் ரீல் வந்து நான் எனக்கு ஸ்டாக் வேணும், ஸ்டாக் எனக்கு கிடைச்சு. ஸோ நியூ ஸ்டாக் அப்டேட் ஆயிடுச்சு. ஸோ கலர்ஸ் பார்த்தாக்கா உங்களுக்கு இதில் பாக்ஸ் மட்டும் தான் கம்மியாக வச்சிருக்கா. ஸோ மற்ற பாக்ஸ் வந்து உங்களுக்காக லைனாக அடிக்கிறக்கா பாருங்க கைஸ். உங்களுக்காக எல்லா வெரைட்டிஸ் ரீல் வந்து பாக்ஸ் வந்து லைனாக அடிக்கிறக்கா. ஸோ ஒன் பை ஒன் வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம். ஸோ கேம்ரியில் வந்து அன்லிமிட்டட் கிடையாது, ஃபுல் ஸ்டாக்காக இருக்கட்டும். எப்போ ஸ்டாக் காலி ஆனாலும் அப்போ நம்மளுக்கு ஸ்டாக் இறங்கிடும். ஸோ இதில் பார்த்தாலும் கேம்ரியில் லெஃப்ட் ரைட்டு ரெண்டுமே ஸ்டாக் அவைலபிளாக இருக்கும்.
So இதோட ப்ரைஸ் பார்த்தாக்கா ஒரு ஒரு கடையில் வந்து 1600 போட்டிருக்காங்க, 1500 போட்டிருக்காங்க, 1550 போட்டிருக்காங்க. ஸோ ஒரு ஒரு ரேட்டாக போட்டிருக்காங்க. ஸோ நம்மளும் சரி 1500, 1400 தான், 450 தான் போட்டிருந்தோம். ஸோ இப்போ இந்த ஒரு ரீலோட ப்ரைஸ் பார்த்தாக்கா 1400 தான் இந்த ஒரு கேம்ரினோட ரேட் பார்த்தாக்கா. ஸோ நீங்கள் கேட்லாக்ல போய் பார்த்தாக்கா உங்களுக்கு 1450 தான் இருக்கும். ஸோ எனக்கு கால் பண்ணி சொன்னாக்கா அதுக்கு ப்ரைஸ் உங்களுக்கு டீட்டெயில் ப்ரைஸ் நான் சொல்லிவிடுவேன். ஸோ இதோட ப்ரைஸாக்கா 1400 Cameron. So left hand side, right hand side ரெண்டுமே ஸ்டாக் அவைலபிளாக இருக்கும். நம்ம நீங்கள் எப்போ ஆர்டர் பண்ணாலும் ஸ்டாக் அன்லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்கும். ஒரு 20 பீஸ் தான் ஸ்டாக் இருக்கும். லெஃப்ட் ரைட்டு வேணுங்க டக்குன்னு ஆர்டர் பண்ணிக்கிங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தா இப்போ ஒரு நியூ ஸ்டாக் கலெக்ஷன் வந்தது. ஸோ இந்த ரீலோட ரேட் ப்ரைஸ் பாருங்கள், ரேட் இது நேம் மட்டும். ஸோ இதில் வந்து கீர் கண்ட்ரோல் எதுவுமே இதில் ட்ராக் பண்ணலாம் மென்ஷன். இது வந்து லைன் கண்ட்ரோல் தான் போட்டிருக்காங்க கைஸ், ஜூம் பண்ணி பார்த்துக்கிங்க. ஸோ இந்த ஒரு ரீல் வந்து நம்மகிட்ட லெஃப்ட்டு ரைட்டு ரெண்டுமே ஸ்டாக் அவைலபிளாக இருக்கும். ஸோ மேக்ஸிமம் வந்து நம்ம கடைக்கு வந்து லெஃப்ட்டு தான் வேணும், லெஃப்ட்டு தான் வேணும்னு கேட்டிங்கன்னா இருப்பாங்க. ஸோ ரெண்டுமே சில பேர் வந்து லெஃப்ட்டு இல்லை ரைட்டு அந்த மாதிரி தான் மாறுவாங்க. ஸோ இதுவும் ஸ்டாக் நம்மகிட்ட அவைலபிள் ஆயிடுச்சு. ஸோ ரீலோட குவாலிட்டி பார்த்தாக்கா தரமாக இருக்குது. ஃபுல் கிரிப்னஸ் பாருங்கள், ஃபுல் ஃபோமோட கொடுத்துருக்காங்க. நல்ல ஹெவியான மீன் பிடிச்சது, நல்ல ஒரு கிரிப்னஸ் கொண்டு வரதுக்கு நல்ல ஒரு ஸ்மூத்தான குவாலிட்டி கைஸ். ஃபுல்லாக வந்து உங்களுக்கு ஸ்னேக்கர் ஸ்கின்னு மாதிரி இருக்கும். கலர்ஸ் பாருங்க கைஸ், ஃபுல்லாக ஸ்னேக்கர் ஸ்கின்னு. ஸோ இந்த ஒரு ரீலோட ப்ரைஸ் பார்த்தாக்கா 1500 தான். ஸோ ரேட்டு கம்மியாக தான் உங்களுக்கு. ரீல் வந்து அன்லிமிட்டட் ஸ்டாக் தான், கம்மியாக தான் இருக்குது ஸ்டாக்கு. வேணும்னு வந்து டக்குன்னு ஆர்டர் பண்ணிக்கிங்க. 1500 தான் ரீலு. ஸோ கண்ணு ஆல்ரெடி ஒருத்திங்க இருக்குது, ஒரே ரீலு தான். ஸோ இந்த ஒரு ரீல் பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து metal body casting, full and full வந்து நல்ல ஒரு வெயிட்டாக இருக்கும் ரீலு, ஃபுல் வெயிட்டு. இதெல்லாம் குவாலிட்டி தரமாக கொடுத்துருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சில்வர் கலர் கைஸ். கலரை பாருங்கள் எவ்வளோ அட்ராக்டிங்காக இருக்குது. இந்த மாதிரி ரீலெல்லாம் பிராண்டடில் நான் பார்த்துருக்கேன். எல்லாமே 17,000, 16,000, 15,000 அந்த மாதிரி தான் பிராண்டடில் பார்த்துருக்கேன். ஸோ அதோட ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டான கம்மியான குவாலிட்டி தரமான ரீலு. ஸோ 1600க்கு இதோட ஒரு பெஸ்ட்டான ரீல் வந்து எந்த ஒரு ஷாப்பில் வந்து கிடைக்கவே கிடைக்காது. எந்த ஒரு ஷாப்பில் நீங்கள் பார்க்கவும் முடியாது நம்ம கடையை பற்றி. ஸோ நம்மளோட கடையை நம்ம கடையோட ஃபோட்டோஸும் நீங்கள் மற்ற கடையோட ஃபோட்டோஸும் பாருங்கள். ஸோ வீடியோஸும் பாருங்கள். ஸோ ப்ரைஸும் பாருங்கள். உங்களுக்கு இதோட கம்மியான ரேட் உங்களுக்கு கொடுத்தா எங்கேயும் வாங்கிக்கோங்க கைஸ். ஸோ இந்த ஒரு ரீல் பாருங்க கைஸ். ஸோ ரெண்டு சைஸுமே ஸ்டாக் அவைலபிளாக இருக்கும். லெஃப்ட்டு ரைட்டு 1600 கம்மியான ப்ரைஸு. ஸோ ரீல் பார்த்தாக்கா கம்மியாக தான் இருக்கும் கைஸ். ஸோ லெஃப்ட்டில் வந்து ஒரு 8 பீஸ் தான் இருக்கும், ரைட்டில் வந்து ஒரு 3 பீஸ் தான் இருக்கும். இந்த மாடலில் 1600.
அதுக்கப்புறம் பார்த்தாக்கா அதே நேம், அதே ப்ராடக்ட்டு, அதோட கொஞ்சம் weightless body. So same product, same reel. அது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து உங்களுக்கு கொஞ்சம் ப்ராடக்டாக இருக்கும், என்ன பிராண்டடாக இருக்கும், ஒயிட்டாக இருக்கும். அதில் fibre quality 8 kilo drag capacity. So இந்த ஒரு ரீலுக்கு தான் உங்களுக்கு மேக்ஸிமம் பால் பேரிங் வந்து 5 ball bearing, 8 ball bearing, 10 ball bearing அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த ஒரு ரீல் வந்து வெயிட்லெஸ்ட்டு. ஸோ சேம் மாடல் தான் இது. இது வெயிட்லெஸ்ட்டு, அது கொஞ்சம் வெயிட்டு. இதோட ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு 1600 தான் வரும் ரேட்டு. ஸோ கம்மியான பட்ஜெட்டு, குவாலிட்டியான ரீல் கைஸ். இதோட பட்ஜெட் பண்ணி ரீல் வந்து யார்கிட்டையும் கிடையாது, நம்மகிட்ட தான் இருக்கும். கம்மியான அன்லிமிட்டட் ஸ்டாக்கு வேணுங்கிறது டக்குன்னு ஆர்டர் பண்ணிக்க, ஸ்டாக் ஆகிறதுக்கு முன்னாடி. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தாக்கா ஸோ மேக்ஸிமம் வந்து நிறைய பேர் வந்து ஷிமோனோ எஃபர்ட் 3000 ரீல் கேட்டிங்கன்னே இருந்தீங்க. ஸோ அதுவும் ஸ்டாக் நம்மளோட லான்ச் ஆகிடுச்சு. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தாக்கா 2200 ருபீஸ் வரும் கைஸ். 2200 தான் Shimano effort 4000 3000. Shimano effort 3000 series 2200 ரூபா தான் ரேட்டு. ஸோ கீர் கண்ட்ரோல் வந்து இதில் ரீலோட வெயிட் பார்த்தாக்கா உங்களுக்கு 250 கிராம் வரும் ரீலோட weight. So gear issue drag control பார்த்தா உங்களுக்கு 5 to 8 kilo capacity, 1 to 5 ball bearing இதில் மென்ஷன் பண்ணியிருக்கான் பாருங்க. ஸோ அதுக்கப்புறம் கைஸ் ஃபெஷுவாலியில் நியூ கலெக்ஷன் நம்மளோட ஸ்டாக் லான்ச் ஆகிடுச்சு. 3000 series full and full வந்து metal body, carbon body guys. So லைட்டாக மூவ் பண்ணால போதும். ஸோ அல்ட்ரா ஃபிஷிங்காக இருக்கட்டும், நீங்கள் சினகெட் ஃபிஷிங்காக இருக்கட்டும், இல்லைன்னா நீங்கள் கட்லா லோகு பிடிக்கிற மாதிரி இருந்தாக்கா செம்மையான ஒரு குவாலிட்டி. ஸோ ஸ்பூன் பார்த்தாலும் நல்லா ஒரு 100 மீட்டர் கிடைக்கிறது 150 மீட்டர் நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். நீங்கள் எல்பி பொறுத்து 3000 series reel, 3000 series power nap பாருங்க. ஸோ இந்த ஒரு ரீலோட ப்ரைஸ் பார்த்தாக்கா உங்களுக்கு 1650, 1750 ரூபா தான் இந்த ஒரு ரீலோட ப்ரைஸு. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மெட்டல் குவாலிட்டி. ஸோ இதில் பார்த்தாக்க நம்மகிட்ட வந்து 5 சைஸ் ஸ்டாக் அவைலபிளாக இருக்கும். 3000 series, 4000 series, 5000, 6000, 7000 வரைக்கும் நம்ம ஸ்டாக் அவைலபிளாக இருக்கும். ஸோ ஒன் பை ஒன் ரேட் என்னென்னா நம்ம கேட்டலாக் அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் அதில் பார்த்து செக் பண்ணிக்கலாம். ஸோ மேக்ஸிமம் வந்து கொரியர் சார்ஜ் பார்த்தா உங்களுக்கு ஒரு ஒரு ரீலுக்கு பொறுத்து உங்களுக்கு 100 ருபீஸ். ஸோ மோஸ்ட்லி நீங்கள் எந்த ஏரியா இருந்தாலும், எந்த ஒரு ஊர் இருந்தாலும் 100 ரூபா 120 தான் கொரியர் சார்ஜ் வரும் ஒரு ஒரு ரீலுக்கு பொறுத்து.
நல்ல ஒரு ஹெவியான குவாலிட்டி கைஸ், மிஸ் பண்ணாதீங்க. செம்மையாக ஒரு குவாலிட்டியான ரீலு. ஸோ ஹெவியான குவாலிட்டி. ஸோ பவர் ஹேண்டில் பார்த்தாலும் பவர் ஹேண்டிலு. ஸோ உங்களுக்கு கிரிப்னஸ் பார்த்துக்க உங்களுக்கு ஸ்டீலில் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படியே மூவ் பண்ணி ரிமூவ் பண்ணிக்கலாம், மூவ் பண்ணி ரிமூவ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தாக்கா டைவா ரீலு. உங்களுக்கு ரீலோட வெயிட் பார்த்தாக்கா உங்களுக்கு 260 கிராம் வரும். ட்ராக் கண்ட்ரோல் பார்த்தாக்கா உங்களுக்கு 6 to 8 kilo capacity வருது, 6 kilo capacity. So ball bearing பார்த்தாக்கா 1 to 5 ball bearing. So okay guys, பாருங்கள் டைவா. ஸோ டைவா ரீலும் அருமையாக இருக்குது, லைட் வெயிட்டு. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தாக்கா 1700 தான் ரேட்டு. ஸோ கம்மியான பட்ஜெட்டு, ஒரு அருமையான ரீல் கைஸ். ஸோ இந்த ரீல் பார்த்தாக்கா ஸ்னேக் ஹெட்க்கு மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ணலாம், அருமையாக இருக்கும். இதில் பாருங்கள், மென்ஷன் பண்ணிருக்கேன் டைவா. ஸோ ஓகே கைஸ், நம்மளோட சேனல் மறக்காமல் லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் போடுங்க. மறக்காமல் நம்மளோட சேனல் வந்து ஃபாலோ பண்ணிக்கிங்க.